மக்களவைத் தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து பா.ம.க இன்று முடிவை வெளியிட இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பா.ம.க நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன. சென்னை எழும்பூரில் காலை பதினோரு மணிக்கு நடைபெறும் கூட்டத்தில் கூட்டணியா தனித்து போட்டியா என்பது குறித்து முடிவுகள் வெளியாக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மக்களவைத் தேர்தலில் யாருடன் பா.ம.க கூட்டணி அமைக்கப் போகிறது என்பது குறித்த முக்கிய முடிவானது இன்று வெளியாகி இருப்பதாக தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மக்களவை தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவு எடுப்பதற்காக பா.ம.க சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னையில் இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெற இருக்கிறது. இதில் பா.ம.க நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். சென்னை எழும்பூரில் காலை பதினோரு மணிக்கு நடைபெறும் இந்த கூட்டத்தில் கூட்டணியா அல்லது தனித்து போட்டியா என்பது குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணியிலேயே பா.ம.க இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவு எடுப்பதற்காக பா.ம.க சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற இருக்கிறது. இதில் பா.ம.க நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்க இருக்கின்றனர். சென்னை எழும்பூரில் காலை பதினோரு மணிக்கு நடைபெறும் கூட்டத்தில் கூட்டணியா அல்லது தனித்து போட்டியா என்பது குறித்து முடிவு எடுக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் பா.ம.க கூட்டணி அமைத்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணியிலேயே பா.ம.க இடம்பெற்றது என்பது குறித்து குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து பா.ம.க இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பா.ம.க நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் நிர்வாகிகள் இன்று பா.ம.க செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சண்முகப்பிரியன். சண்முகப்பிரியன், இன்று பாமகவுடைய செயற்குழு கூட்டத்தில் என்ன மாதிரியான முக்கியமான முடிவுகள் வெளியாக வாய்ப்புகள் இருக்கிறது, தகவல்கள்?
இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி எந்தெந்த கட்சிகள் எவ்வாறு அமைத்து கூட்டணியாக இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக என்ற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுல எழுந்திருக்கிறது. சரியாக இன்னும் இரண்டு மாதத்திற்குள் நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி என்பது பலமாக இருக்கக்கூடிய சூழலை தான் இதனை எதிர்கொள்ளக்கூடிய வகையில பாஜக மற்றும் அதிமுக இது போன்ற கூட்டணிகளை அமைக்க இருக்காங்க என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக, அதிமுக, பா.ம.க உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து தேர்தலை எதிர்கொண்டிருந்த சூழல்ல தான் பாஜக மற்றும் அதிமுக இடையே இந்த தேர்தலுக்கு முந்தையதாக கூட்டணி பிரிவு என்பது இருக்கிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி அதில் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இவ்வாறான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டமானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அதிலும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில தான் கூட்டணி தொடர்பான முக்கிய முடிவுகள் என்பது எடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ், அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் இந்த கூட்டத்துல பங்கேற்க இருக்காங்க. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி போலவே பாஜகவுடன் கூட்டணியில் செல்வதா அல்லது தற்போது பிரிந்து தனியாக வந்திருக்கக்கூடிய திமுகவுடன் இணைந்து தேர்தல் எதிர்கொள்ள இருக்கிறதா அல்லது தனியாக போட்டியிட உள்ளதா என்பது போன்ற முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே பாஜகவும் அதே போன்று அதிமுகவும் தனித்தனியாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அழைப்பு விடுத்து காத்திருக்கக்கூடிய சூழல்ல தான் பொதுக்குழு கூட்டத்தில் இது தொடர்பான முடிவுகளை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நேற்று தினமே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை சார்பில் வெளியிடப்பட்ட தகவல் என்னவென்றால், தற்போது வரை கூட்டணி குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. அதுக்கு மாறாக பொதுக்குழு கூட்டத்தில் ஆலோசித்ததற்கு பிறகே கூட்டணி குறித்த முடிவெடுத்து கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை அதிகாரப்பூர்வமாக தொடங்க உள்ளதாக அவர்கள் தெரிவித்திருந்த சூழல தான் இந்த பொதுக்குழு கூட்டத்தின் மீதான எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.